எம்கே எம்கே போதும் போதும். என்னம்மா டாலரில் ஏதாவது மாற்றாங்களா? அப்பா இருபது ஜீரோ புள்ளி இருபது ஏறி இருக்குப்பா. நம்மளுக்கு ஏறலப்பா, அது ஏறாது. நம்மளுக்கு வியூவர்ஸே போகல, எங்குது டாலர் ஏறும். வியூவர்ஸ் போகிறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா, எனக்கு கடுப்பாக ஆகுது. திருச்சிக்கு புளியோதரை அல்வா கிண்டி கொண்டு வரேன், எல்லோருக்கும் கொடுக்கிறேன். அப்படியா? சரி சரி வா, நல்லது வா. பெரிய மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், கொண்டு வாருங்கள். எல்லோரும் வயதினருக்கும் நான் ஒரு நண்பன். கண்டிப்பாக அப்பா. பாப்பா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? பாப்பா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஐயோ எம்கே தம்பி எனக்கு தூக்கம் வருது. குட்டி கிரியாக்கா, குட்டி வரலடா தம்பி. சாக்லேட் பாபு அண்ணா இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம அன்பு ரோஸ் சகோதரி, அன்பு சகோதரன் ரோஸ் சிஸ்டர். அக்கா லைக் போட்டாச்சு அக்கா, thank you ராஜேஷ்மா. இன்னொரு ராஜேஷ் இருந்தாங்க தம்பி, அவர் ஆளே காணுமே, மிலிட்ரிக்காரு. லைவ்ல இருக்குதுல்ல அந்த மிலிட்ரிக்காரன், வரட்டும் வண்டியை உடைக்கிறேன். அஜித் ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க குட்டி தம்பி. அன்பு ரோஸ், நீங்கள் ப்ரோவா சிஸ்டரா? சேனல் வச்சுருக்கீங்களா? இப்போது மருதவனம், இப்போது மருதவனம் போயிட்டீங்களா? பார்த்து பத்திரமா போங்க. அப்போது யூடியூப்காரர்களுக்கு நமக்கு காசு அதிகமாக தேவைப்படுகிறது, அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்களோ? அதே தான் உண்மைதான் போல இருக்குப்பா, கஷ்டப்படுறவங்க காசு அதிகமாக போகுது. Karthik bro good morning. அப்போது பிறகு உறவு செய்கிறார். சூப்பர் சட் எங்கே போகிறது? யாருமே சூப்பர் சட் பண்ணுறதில்லப்பா இப்போல்லாம். அக்கா நான் பையன். அப்படியாம்மா அன்பு? சரியா தங்கம். எம்கே குட் மார்னிங். மாமா எங்கே அக்கா? மாமா மொபைல் பார்த்துன்னு உக்காந்துக்கிறாங்க மாமா பிள்ளைங்கள்லாம். அன்பு ரோஸ் அவர்களுக்கு இன்றைய வணக்கங்கள். குளச்சல் பாபு பத்து என்கிற யூடியூப், கன்னியாகுமரி மாவட்டம். சாக்லேட் பாபு அண்ணா, நான் அன்புராஜன் சொல்கிறாங்க நம்ம அன்பு சகோதரர்.
அப்பா உங்களோடது இந்த டாலர் ஏறுது இல்லைப்பா, அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொஞ்சம் அனுப்பி விடுங்களேன். எனக்கு மெத்தடு வேறு மாதிரி இருக்குது, உங்களுக்கு மெத்தடு வேறு மாதிரி இருக்குதா நான் பார்க்கும். சளி இன்னும் போகவில்லையா அக்கா? எனக்கு இந்த பனிக்காலம் முடிகிற வரைக்கும் இப்படி தான் தங்கம் இருக்கும் என் உடம்பு. கோல்டோடு தான் இருப்பேன். நீ பிறருக்கு சிறு சூ சூப்பர் சாட் செய்திருக்கிறாயா? எப்பா எனக்கு குடிக்கவே கஞ்சி இல்லை, கொப்பளிக்கு பன்னீர் நான் எங்கேப்பா போய் தேடுறது? பத்து ரூபா இருந்தால் எனக்கு இன்னைக்கு வெங்காயம் வாங்கி குழம்பு வைப்பேன்ப்பா. என் நிலைமை மோசமாக இருக்குப்பா. பாபாப்பா எனது பெயர் சேனல் இல்லை, பெரிய சேனல் இல்லை. பன்னீர் ஆமாம். ஜகா நீங்கள் தான் வளர வேண்டும். நானும் பெரிய சேனல் இருந்து குறிப்பிடவில்லை. நான் ஏதோ சேனலை ஓ ஓட்டி வருகிறேன். ஹாஸ்பிட்டல் போங்க அக்கா. போயிட்டாரம்மா ராஜேஷ்மா. பாபாப்பா குட்டிமா, நீ பேரை மாற்று, ஜகா ஜகான்னு வச்சுக்கிட்டு சாவடிக்கிற. இல்லை சந்தியா வை பைத்தியம்.